என்னப்பா இதெல்லாம்? அந்த ட்ரில் மாஸ்டர் கூப்பிடியா? என்னப்பா இதெல்லாம்? என்ன காலேஜா சினிமா கொட்டாயா?
மறந்துட்டேன் சார்.
Good morning sir.
உடம்பு உடைஞ்சிட போதப்பா, ஸ்டெடியா நில்லு. இதெல்லாம் ஹைட்டா இருக்கிறவங்க ஆட வேண்டிய ஆட்டம் ஐயா.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க சார், நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
சொன்னா கேட்கிற ஜென்மங்களா இது?
சார் சார், இந்த வருஷம் டீம்ல என்னையும் சேர்த்துக்குங்க. நம்ம காலேஜுக்கு கப்பு வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஃபைல் கூட
பேர் எழுதிக்கவா சார்?
இல்ல இல்ல. இவன் ஆடி கப்பு வாங்கி கொடுத்து அதை நம்ம காலேஜ்ல வைக்கணுமா? Fed up, fed up.
என்ன டெய்லர்?
வாமா.
வணக்கங்க.
வணக்கம். வாங்க தம்பி வாங்க.
இங்கதான் இருக்கீங்களா? ஆ, சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்கேன்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு. ஆமா, அப்பா ஊர்ல இருக்காருங்களா இல்ல வெளியூர்ல இருக்காருங்களா?
ஊர்ல தானே இருக்காரு.
உங்க குடும்ப நியாயத்தெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. பத்து நாள் ஆச்சு பிளவுஸ் கொடுத்து. பிளவுஸ் தச்சாச்சா?
எல்லாம் முடிஞ்சதம்மா, கை வைக்க வேண்டியதுதான் பாக்கி.
முதல்லயே கை வச்சிட வேண்டியதானே டெய்லரு?
முதல்ல நான் ஒரு கை வச்சாச்சு, ரெண்டாவது கை வைக்கிறதுக்கு என் மகன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான்.
அது சரி. யா,
நான் போயிட்டு வரேன் டெய்லர்.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
நான் உன்னை நினைத்தேன்.
என் கைகள் உன்மேல் பட்ட போது என்ன உணர்ந்தாய்?
நான் மறந்தேன், என்னை மறந்தேன்.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
நான் உன்னை
ஐயோ ஐயோ,
சீக்கிரம் போங்கடி.
புடி. என்னப்பா இதெல்லாம்? யோ ட்ரில் மாஸ்டர், வாயாங்க.
சார்
காலேஜ்ல காதல் நாடகமா? அதுவும் இவ்வளவு உயரத்துல இவனுக்கு காதல் தேவையா? அடச்சீ, என்ன கோய் சிரிக்கிற மாதிரி சிரிக்கிற?
சார் உங்களுக்கு தெரியாது சார், இதை நான் தான் சார் செட்டப் பண்ணேன். ஆ சார், எஸ் எஸ் சார் தியேட்டர்ல பாடுற போது அள்ளிக்கிட்டு போயிடும் சார் மனச.
எது அள்ளிட்டு போச்சு?
என்னை முதன் முதலாக பார்த்த போது நீ என்ன நினைத்தாய்?
நான் என்ன நினைச்சேன்னு சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆ.
கொஞ்சம் பையில கொடு. கேட்கல இல்ல கேட்கல இல்ல கேட்கல. காலேஜ குட்டி சவராக்கிட்டீங்களா? Fed up, fed up.
Sir, Kattabomman sir வர்றார்.
வரட்டும் வரட்டும்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது விஸ்கி,
விஸ்கியா? டேய், நான் ஒரு தேசியவாதிடா, அதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. நீ என்ன எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, ஏற்றம் இறைத்தாயா, களை பறித்தாயா, இல்லை என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கெட்டவனே.
அறிவு கெட்டவனே, யார பார்த்துடா மானம் கெட்டவனேன்னு கேக்குற?
Good morning sir, I am going for the rehearsal.
அவன் என்னடா எஸ்எஸ்ஆர் பாட்டு பாடுறேன்றான், இவன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நடத்துறான். இது எங்க போய் முடியும்னு தெரியலையே.
சார், இதெல்லாம் எடுபடாது சார். இந்த வருஷம் நான் ஒரு நாடகத்துல பாட போறேன்.
என்ன பாட்டு?
அந்த காலத்துல சின்னப்பா, பி யு சின்னப்பா, அவர் பாடின பாட்டு நடை அலங்காரம் கண்டே அந்த நடை அலங்காரம் கண்டே பின்னல் சடை அலங்காரம் கொண்டார்.
ஆமா, ஆஹா ஆஹா. இந்த வருஷம் நாடகமே கிடையாது. ஏன்? இந்த காலேஜில் நான் பிரின்சிபாலா இருக்கிற வரைக்கும் நாடகமே கிடையாது. Fed up, fed up.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் ஜிம்பக் ஜிம்பா. இப்போ உங்களுக்காக ஒரு பாட்டு பாட போகுது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சரி சரி சரி, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். இப்போ நீங்க எல்லாம் மேஜிக் ஷோ பாக்குறீங்க.
கில்போன்சா ஜோங்கரா. இப்போ கில்போன்சா ஜோங்கரா வந்தா அடுத்து நாம துப்பி வர போறாங்க. அரே அரபிஷ்கி இஷாக்கி புஷா பஹு பஹு. அரே அரபிஷ்கி இஷாக்கி புஷா பஹு பஹு. அரே அரபிஷ்கி இஷாக்கி புஷா பஹு பஹு. அரே அரபிஷ்கி இஷாக்கி புஷா பஹு பஹு.
டேய் மேல பாடுறா,
அரே ஜிம்பக் ஜிம்பா, நம்ம இப்போ வித்த காட்ட போறா, நீ என்ன சொல்லு?
வேலையை பாடுறா. டேய்
முதல் வரிசையில வெள்ள பனியன் போட்டிருக்கிற படா பச்சா இதரா இதரா
நானா?
வெள்ள பனியன் யார் போட்டிருக்கா? இதரா மேன்.
Good morning.
பக்கத்துல வா மேன்.
எதுக்கு?
உன் கையில என்ன இருக்கு?
ரேகை இருக்கு.
இன்னுமா இருக்கு? அரே, உன் கையில இருக்கிற மோதிரத்தை கழட்டு மேன். நான் இப்ப வித்த காட்டுது. இந்த பைக்குள்ளாரே போடு. இது யாரோட மோதிரம்?
என்னோட மோதிரம்.
யார் செஞ்சது?
ஆசாரி செஞ்சது.
மத்த மோதிரம் எல்லாம் என்ன வக்கீலா பண்ணுது? அரே, உனக்கு இந்த மோதிரம் வேணும்.
என்ன அது கைட்டு உங்க கையில கொடுத்தா வேணாம் அர்த்தமா? குடியா?
அப்ப எடுத்துக்கோ.
மோதிரத்தை காணோம்.
அரே, நல்லா தேடி பாரு மேன், உள்ளதா இருக்கும்.
காணையா? மோதிரத்தை குடியா?
என்ன மேன் புலம்புற?
அது இல்லாம நான் வீட்டுக்கு போக முடியாது. குடியா?
அப்படின்னா
அப்படின்னா அந்த ஜீரோல ஏழாவது சீட்ல ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருக்கு. அந்த பொண்ணு பேக்ல மோதிரம் இருக்கு, வாங்கிக்கோ போ.
ஏய் பிரபு மோதிரம் உன் பேக்ல தாண்டி இருக்கு.
அரே லட்கி, நம்ம பச்சாக்கி மோதிரம் உன் பைக்குள்ளாரே இருக்கு, கொடுத்துரும்.
யோ, அந்த ஆள் உன்கிட்ட தானே மோதிரம் கொடுத்தா, அது எப்படி என் பேக்ல வரும்?
குருவே,
நம்மளே குருன்னு சொல்லிச்சு கவலைப்படாதே.
என் மோதிரத்தை வாங்கி கொடு.
அரே லட்கி கொடுத்துரும்.
என்கிட்ட கிடையாதுயா.
மந்திரவாதி நான் சொல்றேன், பைக்குள்ளாரே இருக்க, கொடுத்துரும்.
குருவே, என் மோதிரத்தை வேணா அவளே வச்சுக்க சொல்லு. அவ மோதிரத்தை எனக்கு கொடுக்க சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே மாத்திக்கிறோம்.
பியார் பியார்.
You idiot, nonsense scoundrel.
குருவேன்னு சொன்ன சின்ன பையன் கெஞ்சி கெஞ்சி கேக்குறான். மோதிரம் கொடுக்க சொன்னா நீ அவளோட சண்டை போடுது, நீ அவனை லவ் பண்ணுது, நீ அவளோட டூயட் பாடுது.
குருதேவா, அப்படியே ஒரு டியூனிய சொல்லிட்டு.
இன்று காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமாம், இங்கு காண கருங்குயில்கள் கச்சேரியா. இன்று காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமாம், இங்கு காண கருங்குயில்கள் கச்சேரியா.
நீல நதிக்கரையில் ஊர்கோலமாம், முகில் நீந்தி விளையாடும் கார்காலமாம். நீல நதிக்கரையில் ஊர்கோலமாம், முகில் நீந்தி விளையாடும் கார்காலமாம். இன்று காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமாம், இங்கு காண கருங்குயில்கள் கச்சேரியா.
பாக்கு மரங்களின் நிழலோரம் நல்ல பவழ மல்லிகைகள் பாய் போட, பாக்கு மரங்களின் நிழலோரம் நல்ல பவழ மல்லிகைகள் பாய் போட,
மாலை பொழுதோடு பனி தூவ மெல்ல மாறன் விளையாட்டு அரங்கேற. மாலை பொழுதோடு பனி தூவ மெல்ல மாறன் விளையாட்டு அரங்கேற. ரதி மாறன் விளையாட்டு அரங்கேற.
இன்று காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமாம், இங்கு கான கருங்குயில்கள் கச்சேரியா.
நீல நதிக்கரையில் ஊர்கோலமாம், முகில் நீந்தி விளையாடும் கார்காலமாம்.
இங்கு காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமாம், இங்கு கான கருங்குயில்கள் கச்சேரியா.
சோலை வனங்களின் வழிதோறும் சின்னஞ்சிறிய மின்மினிகள் விளக்கேற்ற.
ஆஹா, ஏ,
சோலை வனங்களின் வழிதோறும் சின்னஞ்சிறிய மின்மினிகள் விளக்கேற்ற.
போதை மெதுவாக தலைக்கேற, மண்ணில் பாதம் பதியாமல் தடுமாற. போதை மெதுவாக தலைக்கேற, மண்ணில் பாதம் பதியாமல் தடுமாற, வண்ண பாதம் பதியாமல் தடுமாற. இன்று காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமா, இங்கு கான கருங்குயில்கள் கச்சேரியா.
நீல நதிக்கரையில் ஊர்கோலமாம், முகில் நீந்தி விளையாடும் கார்காலமாம்.
இன்று காற்றுக்கும் மலருக்கும் கல்யாணமாம், இங்கு கான கருங்குயில்கள் கச்சேரியா.